கருணை உள்ளங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தார் எனக்கு ஃபோன் பண்ணி ஜிஹெச்லேருந்து ஒரு அம்மாவை தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. பட் எங்கே கொண்டுட்டு போகிறோன்னு தெரியல, எங்கள் வீட்டில் வந்து படுக்க வச்சுட்டோம், படுத்த படுக்கையாக கிடக்குறாங்க, அணத்திக்கிட்டே இருக்கிறாங்க, உடம்பெல்லாம் ஒரே புண்ணாக இருக்குது, இந்த அம்மாவை எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் உங்கள் மஸ்ஜித் சேவை குழு சார்பாக முயற்சி பண்ணி சேர்த்து விடுங்க அப்படின்னாங்க. நமக்கு தெரிஞ்ச தெரியாத எல்லா முதியோர் இல்லத்துக்கும் ஃபோன் பண்ணால் எல்லாமே ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல்னே வந்துட்டு இருந்தது. அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் முதியோர் இல்லங்களில் வந்து நடமாடுற நிலையில் கொண்டுட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ எந்த பக்கமே அந்த அம்மாவை கொண்டு போய் சேர்த்த முடியல. அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. நல்ல முறையில் அடக்கம் பண்ணியாச்சு. ஸோ முதியோர் இல்லங்களுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் நல்லாவே உணர முடியுது. அதையும் குறிப்பாக படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இல்லங்கள் தேவை. அப்படி ஒரு இல்லத்தை ஆரம்பித்தா யார் நடத்துறது, யார் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது திருப்பூர் மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக 13 இளைஞர்கள் முன் வந்தாங்க. நாங்கள் ஆதரவற்றோர் இல்லம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்ட கேள்வி, வெறும் நம்ம வேலைக்கு ஆட்களை அப்பாயின்ட் பண்ணதுனால மட்டும் இந்த சேவை செஞ்சிட முடியாது, நமக்கும் அந்த உணர்வுகள் தேவை. ஸோ அவங்க டாய்லெட் போனால் க்ளீன் பண்ணணும், பேம்பஸ் மாற்றணும், உடம்புல இருக்கிற புண்ணுக்கு மருந்து போடணும். ஸோ படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு தினசரி குளிக்க வைக்கணும், சாப்பிட வைக்கணும். ஸோ அதையெல்லாம் நம்ம செய்ய நீங்கள் தயாரா அப்படின்னு கேட்டபோது அவங்க எல்லோரும் தயார்னு சொன்னதோட நாங்கள் அதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்போ திருப்பூர் பெரிய வள்ளியாச முகலாவிலேயே ஒருத்தர் ஒரு 15 வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவங்களுக்கு நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை போய் குளிக்க வச்சு முடி வெட்டி விட்டு சாப்பாடு ஊட்டிட்டு வரோம். தினசரி கூட யாராவது ஒருத்தர் மாற்றி மாற்றி நம்ம எம்எஸ்கே சார்பாக சாப்பாடு ஊட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் போய் இன்றைக்கி பார்த்தோம். பார்க்கும்போது வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க போய் அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நாங்கள் இது பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கிற வேலை தான், அதனால் எங்களுக்கு ஒரு வாடகை இல்லாத ஒரு கட்டடம் கிடைச்சா இந்த மாதிரி நபர்களை கொண்டு வந்து நாங்கள் அங்கே சேர்த்து அவங்கள பார்த்துக்குவோம் அப்படின்னாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் முதியோர் இல்லம் இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உண்மையிலேயே முஸ்லீம்கள் நடத்துகிற முதியோர் இல்லம் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் பலர் இந்துக்கள் நடத்துகிற முதியோர் இல்லங்களில், கிறிஸ்தவர்கள் நடத்துகிற முதியோர் இல்லங்களில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ முதியோர் இல்லம் என்பது ஒரு அவசியம். இதுக்கான ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறத கேள்விப்பட்ட உடனேயே நம்ம திருப்பூர் நாச்சிபாளையத்துலேருந்து ஒரு பெண்மணி பாப்பாத்தின்னு சொல்லி அந்த அம்மா தனியாக இருக்குது, கேன்சர் பேஷண்ட்டு, நடமாடுது, ஆனால் அதுக்கு வைத்தியம் தேவை, வைத்தியம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுங்க அப்படின்னு அந்த ஏரியாவை சார்ந்த சொல்லப்போனால் அந்த அம்மா எந்த வீட்டில் குடியிருக்குதோ அந்த வாடகை ஓனர், வாடகை வாங்குறதில்ல, அந்த அம்மாட்ட வாடகை வாங்குறதில்ல பரிதாபப்பட்டு. பட் அந்த அம்மா நமக்கு தகவல் கொடுத்தாங்க. நம்ம நேரில் போனோம், பார்த்தோம். ஸோ அவங்கள கொண்டுட்டு போய் சேர்த்தணும். இதே உள்ள சூழ்நிலையில் பெருந்துறையில் ஒருத்தர் மூத்தாயிட்டார். அவர் அடக்கம் பண்ணுறது கூட பணம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக இது எல்லாமே இன்றைக்கி 19ஆம் தேதி நடந்த செயல்கள். ஸோ அவங்கள போய் பார்த்து இப்போ அவங்களுக்கான அடக்கம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்குது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நமக்கு ஒன்றே ஒன்று புரியுது, கண்டிப்பாக பேரண்ட்ஸை வந்து குழந்தைங்க பார்த்துக்கணும், அதுதான் இஸ்லாம். சில பேரண்ட்ஸுகளுக்கு குழந்தையே இல்லை, ஆதரவே இல்லை அப்படிங்கும்போது யார் பார்க்குறது? படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவங்களை முதியோர் இல்லங்கள் கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா யார் பார்க்குறது? சில நேரங்களில் குழந்தைகள் இருந்தாலும் கூட அவங்க பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்கள யார் பார்த்துக்கிறது அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு முதியோர் இல்லம் இல்லை, 100 முதியோர் இல்லம் இருந்தாலும் கூட அது சீக்கிரமாக ஃபில்லப் ஆகுற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம MSK-MASJIDH SEVAI KUZHU சார்பாக உடனடியாக ஒரு முதியோர் இல்லத்தை நம்ம அமைக்கணும். படுத்த படுக்கையிலிருந்து எழ முடியாத அளவுக்கு உள்ள முதியோர்களை பராமரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேவைப்படுது. அதுக்கு ஒரு வாடகை இல்லாத கட்டடத்தை கொடுக்குறவங்க அல்லது ஒரு காலி இடத்த கொடுத்தீங்கன்னா அதில் கூட நம்ம ஒரு ஷெட்டு போட்டு ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த உதவியை நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9842725780. அன்புடன் அலங்கியம் சையது இப்ராஹிம், மஸ்ஜித் சேவைக்குழு.
யூடியூப்பில் MSK space மஸ்ஜித் சேவை குழு என ஆங்கிலத்தில் டைப் செய்து மஸ்ஜிது சேவை குழுவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதை காண்பதும் நல்லதுக்கு ஆதரவளிப்பதும் நல்லது செய்த நன்மைக்கு இணையான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.